வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் அனைத்து விதமான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. உடச்சர மார்க்கெட் டேரக்டாக இருந்தாலும் திருப்பூர் மார்க்கெட்டில் பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. இருபத் பதினஞ்சு டு பதினேழுல கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகா ஆயிரத்தி ஐநூறுக்கும் செகண்ட் குவாலிட்டி ஆயிரம் ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா பத்து டு பதினாலுக்கும், செடி முருங்கை பத்து டு பதினாலுக்கும், மரத்துக்காய் எட்டு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து அதிகங்க. அடுத்ததுங்க அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு. பாகற்காய்ங்க பதினேழு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க. தக்காளிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பந்தல் தக்காளி நானூற்றி இருபது டு நானூற்றி ஐம்பது வரைக்கும், இதர மதன் தக்காளி நானூறுக்கும், சாகு தக்காளி நானூற்றி இருபது நானூற்றி முப்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி ஓவராலாக முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி வரத்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த வெயில் காலம் கட்டி நல்லா அதிகம் பழுக்க மாட்டேங்குதுங்க, வரத்து வருதுங்க. கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது கிலோ பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காயாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை காய் காய் இருந்தாலும் சரிங்க, நாற்று காய் இருந்தாலும் சரி, திருப்பூர் மார்க்கெட்டில் பைக்கு முந்நூறுரூவா நானூறுரூவா விலை குறைவுங்க. அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு சில பை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருந்தாலும் நார்மலில் பார்த்தீங்கன்னா ஆறுநூறு எழுநூறு தான் விற்பனையாக இருக்குதுங்க. காட்டுக்குள்ளே இன்றைக்கி நாற்று காயாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் நான் காய் காயாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் கீழே தான் விற்பனையாக இருக்குதுங்க. நாற்பது ரூபாய்ங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஒரு சில காய் அந்த விலைங்க. மற்ற காய் எல்லாமே இன்றைக்கி ரேட் குறைவு தானுங்க. இருபத்தஞ்சு டு நாற்பது ரூபாய்க்கு வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.